ஒரு பெண் எப்போது தன்னம்பிக்கை இழந்து அழுகிறாளோ, பெண்கள் அழுகும்போது அலட்சியம் செய்யாதீர்கள். அந்த கண்ணீரில் ஆயிரம் ஆயிரம் ஆசைகள் கரைந்து கொண்டுதான் இருக்கும். தாங்கள் விரும்பிய வாழ்க்கையும் ஆசைகளும் நிறைவேறாத போதுதான் பெண்கள் அந்த சோகங்களை கண்ணீராக கரைத்துக் கொள்கிறார்கள். ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண் தரும் மிகப்பெரிய பரிசு கண்ணீர்தான். ஆனால் அது மன வருத்தத்தில் தரும் கண்ணீராக இல்லாமல் ஆனந்தத்தில் தரும் ஆனந்த கண்ணீராக இருக்க வேண்டும். அழுகை எப்படி வலிக்கும் என்பதை பிறந்த வீட்டில் இருக்கும்போது உணர்ந்தை விட புகுந்த வீட்டில் அதை முழுமையாக உணர்ந்தவர்கள்தான் இங்கு அதிகம். ஒரு பெண்ணுக்கு இறந்தபின் நரகமோ சொர்க்கமோ தெரியப்போவதில்லை. ஆனால் தன் கணவனை நினைத்து அழுதால் அவள் இப்போது நரகத்தில்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள் என்று அர்த்தம். திருமணம் செய்யாமலேயே இருந்திருக்கலாம் என்று ஒரு பெண் மனதில் நினைத்து அழும்போது நீங்கள் ஆண்மகனாக தோற்றுவிட்டீர்கள். வார்த்தைகளால் சொல்ல முடியாத சோகங்களை தங்கள் மனதுக்கு பிடித்தவர்களிடம் பெண்கள் கண்ணீராகத்தான் வெளிப்படுத்துவார்கள். ஆண்கள் தங்கள் சோகங்களை உணர்வு ரீதியாகவோ செயல் ரீதியாகவோ காட்டிவிடுவார்கள். ஆனால் பெண்கள் தங்கள் சோகங்களை எப்போதும் அழுகையாக மட்டுமே காட்டுவார்கள். தன்னைச் சுற்றி எல்லோரும் நல்லவர்களாக இருந்தாலும் தன் கணவர் சரியில்லை என்று அழுகின்ற பெண்ணுக்கு ஆறுதல் சொல்ல இங்கு யாரிடமும் வார்த்தைகள் இருப்பதில்லை. தன் வாழ்க்கை பற்றி எப்போது ஒரு பெண் முதல் முறை சோகம் தாங்க முடியாமல் அழுகின்றாளோ அப்போதே அவளுக்கான தன்னம்பிக்கையையும் எதிர்காலத்தையும் இழந்துவிட்டாள் என்று அர்த்தம். ஒரு பெண் அழும்போது அருகில் அமர்ந்து ஆறுதலான ஒரு வார்த்தை, அன்பான ஒரு அரவணைப்பு, இது போதும் எத்தனை சோகங்களை எளிதாக கடந்து விடுவார்கள்.